ஸோ நம்ம இன்னைக்கு டேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாக்ஸ் ரெடி பண்ண போகிறோம். இது என்ன பாக்ஸ் அப்படின்னா ஆர்ம்ஸ் அண்ட் வோல்ட் எல்லாமே நம்ம செக் பண்ணக்கூடிய ஏசி மீட்டரை வச்சு நம்ம செக் பண்ண போகிறோம். சரிங்களா? அதுக்காக ஒரு சுவிட்சு, ஒரு சாக்கெட்டு, ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளக் பாயிண்ட், ஒரு டாப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து 6 ஆம்ஸில் வாங்கியிருக்கோம். எதுக்காகனா நம்ம 6 ஆம்ஸில் சொல்லிட்டு கூட நம்ம 15 ஆம்ஸ் செக் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா செக் பண்ணலாம். ஏசியோ இல்லை எதுவாக இருந்தாலும் செக் பண்ணி பார்க்குறது தான். ஃபுல் லோடு எடுக்க போகிறீங்கன்னா நீங்கள் பெருசே போட்டுக்கலாம். நம்ம இப்போ டெஸ்டிங் பர்பஸ் தான் அதிகமாக தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து இந்த மாடல் வந்து போட்டிருக்கோம். ஒரு 2 மீட்டர் ஒயர் பார்த்தீங்கன்னா தெரியும், 1.5 ஒயர் ஸ்கொயர் எம்எம்மில் 3 கோர் ஒயர் வந்து நம்ம வாங்கி இப்போ இதுக்கு யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் கொஞ்சம் இருக்கும் அது. இதே இன்னும் திக்னஸ் இருக்குது, ஃப்ளெக்சிபிள் அதிகமாக இருக்காது. நம்ம ஒன்லி டெஸ்டிங்கிறதுனால ஓகே தான் நமக்கு. அது அந்தளவுக்கு லோடிங் எடுக்கிறதுக்கு. அதுக்காக தனியாக மைக்கா ஷீட்டு ஒன்று வாங்கணும். இந்த மைக்கா ஷீட்டு பார்த்தீங்கன்னா அந்த செட்டாக வரும் பாக்ஸு. அந்த மாதிரி ஷீட்லாம் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு காஸ்ட்டு கம்மியாக வரும். அதே நேரத்தில் இந்த உயரமும் கம்மியாக இருக்கும். ப்ளஸ் மைக்கா ஷீட்டும் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. தனியாக மைக்கா ஷீட்டு தனியாக விற்கிது, அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ப்ளஸ் உட்டன் பாக்ஸ் தனியாக விற்கும். அந்த மாதிரி வாங்கினா தான் பாக்ஸும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ளஸ் அதே நேரத்தில் இந்த மைக்கா ஷீட்டும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் கடையில் கொடுத்து நம்ம காடி எடுத்தாச்சு. சரிங்களா? இது நம்ம காடி எடுக்கிற கடையில் கொடுத்தோம்னா இதெல்லாம் மீட்டர்லாம் வச்சு பார்த்து கரெக்டாக அவங்க காடி எடுத்து நமக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ பக்கத்துலேயே மீட்டருக்கு பக்கத்தில் நமக்கு சுவிட்ச் வர மாதிரி வச்சிடலாம். அதுக்கு இந்த சைடில் நம்ம ஃப்ளக் வர மாதிரி வச்சிடலாம். என்ன காரணம்னா நம்ம சொருவி எதாவது எடுக்கணும்னா இந்த சைடில் முடிஞ்சிடும். சுவிட்ச் இந்த மீட்டர் பக்கத்தில் இருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக மீட்டரை பார்க்கறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதனால் இந்த சைடில் நம்ம வச்சிடலாம். சரிங்களா? இப்போ மீட்டர் நம்ம இந்த சைடில் இப்படி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக நம்ம காடி எடுத்து ரெடி பண்ணியாச்சு. அதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் காயில். ஸோ இந்த சிட்டி காயில் இது மூலிமா தான் வந்து இதில் என்ன ஆர்ம்ஸ் எடுக்குதுன்றதை வந்து நமக்கு இந்த காயில் மூலமாக நம்ம மெஷர் பண்ணுவோம். இது வழியாக தான் ஒரு ஒயர் மட்டும் விட்டு நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கனெக்ட் பண்ணோம்னா என்ன ஆர்ம்ஸ் எடுக்குது அப்படின்றத இதில் காட்டும். ஓகேங்களா? அது இல்லாமல் ஸோ ஒரு 3 கோர் ஒயர், இது ஒரு 2 மீட்ரு. ஸோ ஃபுல்லாக நான் அசம்பிள் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்மக்கிட்ட அது ரெடிமேடாக ரெடி பண்ணி நம்ம விற்கிறோம். சரிங்களா? வேணுன்றவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இதுக்கான பவர் ஆன் பண்ணுறேன். ஸோ பவர் வந்து வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா என்ன வோல்டேஜ் வந்துட்டுருக்கு அப்படின்றத காட்டுது, ஃப்ரீக்வன்சி என்னன்றதை காட்டுது. ஸோ இதுக்கான அவுட்புட்டை வந்து நம்ம ஒரு பிஎல்டிசி ஃபேன் ஆன் பண்ணுவோம். சரிங்களா? இப்போ என்ன வாட்ஸ் போகுது அப்படின்றத உங்களுக்கு காட்டுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 26, கிட்டத்தட்ட ஒரு 30 வாட்ஸ் கிட்ட நமக்கு இந்த ஃபேன் போகுது. ஸோ அழகாக உங்களுக்கு காட்டிடுச்சு பாருங்கள் என்ன ஃப்ரீக்வன்சி போகுது. ஸோ எல்லாமே வந்து டோட்டலாக உங்களுக்கு வந்துடும். என்ன ஆம்ஸு எல்லா டீட்டெயிலுமே இந்த மீட்டர் வந்துடும். இந்த செட்டு வேணால் நம்ம WhatsApp தறி இருக்க நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணி வேணுன்றவங்க வாங்கிக்கிங்க. சரிங்களா? இப்போதைக்கு இந்த இதோட ரேட்டு வந்து 2800 ரூபா வருது. சரிங்களா? ஏன்னா அது மீட்டரே கிட்டத்தட்ட 1600 ரூபா மீட்ரு வந்துடுது. ப்ளஸ் மற்ற ஜாமான் எல்லாமே குவாலிட்டியான ஐட்டம் தான் போடுறோம். ஸோ எதுவும் லோக்கல் ஐட்டம் இல்லை, பக்காவில் குவாலிட்டியான ஐட்டம் பாக்ஸ் எல்லாம் போடுறோம். அதனால் வந்து அந்த ப்ரைஸ் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.